திரையரங்குகளில் விற்பனை செய்யும் தின்பண்டங்களின் விலையை அரசு கட்டுப்படுத்த வேண்டும் அல்லது பொதுமக்கள் கொண்டு வரும் தின்பண்டங்களை திரையரங்கு உரிமையாளர்கள் அனுமதிக்க வேண்டும் இல்லையில் விரைவில் திரையரங்குகள் இழுத்து மூடப்படும் என்பது உறுதி கோவையில் பிரபல நடிகர் கராத்தேராஜன் பேட்டி டாக்டர் ஆர் பாண்டியன் ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தின் சார்பாக ஆர் பாண்டியன் தயாரிப்பில் உருவாகும் திரைப்படம் வஞ்சகம் இத்திரைப்படத்தின் படப்பூஜை நிகழ்ச்சி சரவணம்பட்டி பகுதியில் நடைபெற்றது இதில் கதாநாயகனாக ஆர் பாண்டியனும் கதாநாயகியாக அறிமுகமாகும் கேரளாவைச் சேர்ந்த ஐஸ்வர்யா அனிலா நடிக்க உள்ளார் இத்திரைப்படத்தின் படப்பிடிப்பு இன்று முதல் கோவை மாவட்டம் தடாகம் பொள்ளாச்சி மற்றும் தமிழகம் கேரளா ஆகிய பகுதிகளில் நடைபெற உள்ளது இயக்குநர் சாயானந்த் இயக்கும் இத்திரைப்படத்தில் லிவிங்ஸ்டன் நான் கடவுள் ராஜேந்திரன் கராத்தேராஜன் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் நடிக்க உள்ளனர் பட பூஜையின் ஒரு பகுதியாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நடிகர் கராத்தேராஜன் கூறுகையில் வஞ்சகம் என்ற திரைப்படம் படத்தின் பெயருக்கு ஏற்ற வகையில் நல்ல கதையம்சத்துடன் உள்ளது மூன்று மொழிகளில் இத்திரைப்படத்தை எடுக்க உள்ளனர் இன்னும் ஆறு மாத காலத்திற்குள் வெள்ளித்திரையில் இத்திரைப்படம் வெளியாகும் என்றார் திரையரங்குகளில் ரசிகர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகின்றது என்ற கேள்விக்கு தமிழக அரசு திரையரங்கு வளர்ச்சிக்கு இரண்டு காரியங்களை செய்ய வேண்டும் அதாவது திரையரங்குகளில் விற்பனை செய்யும் தின்பண்டங்களின் விற்பனையை எம்ஆர்பி என்ற விலை நிர்ணயத்திற்குள் கொண்டுவர வேண்டும் அல்லது பொதுமக்கள் கொண்டு வருகின்ற தின்பண்டங்களை உள்ளே எடுத்துச் செல்ல அனுமதிக்க வேண்டும் இன்றைய காலகட்டத்தில் திரையரங்கு டிக்கெட் விலை நூற்றி ஐம்பது முதல் முன்னூறு வரை என்ற நிலையில் ஒரு பாப்கார்ன் விலை நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்கின்றனர் படம் பார்க்க வருகின்ற பலரும் திரையரங்குகளில் விற்பனை செய்யப்படும் தின்பண்டங்களின் விலையை மட்டும் கேட்டுவிட்டு வாங்காமல் செல்லும் நிலை உள்ளது இவற்றை அரசு தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே பொதுமக்களை திரையரங்கிற்கு வந்து படம் பார்க்க வைக்க முடியும் என்றார் இந்த நிகழ்வில் கேரளாவைச் சேர்ந்த ஸ்ரீதர் நம்பூதிரி கேமராமேன் நஜீப் ஷா இசையமைப்பாளர் பென் படராசிரியர் குலவிராஜா சண்டை பயிற்சி ராக் பிரபு என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது எல்லாருக்கும் வணக்கம் நான் நடிகர் கராத்தே ராஜா பேசுறேன் எல்லாருக்கும் நல்ல தெரிஞ்ச மகன் தான் இன்னைக்கு வந்து வஞ்சகம் வஞ்சகனுங்கிற இந்த படத்துடைய பூஜையில வந்து உங்களோட சேர்ந்து நானும் சந்தோஷமா கலந்துட்டு இருக்கேன் இதில் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு இயக்குனர் சாயானன் அவருக்கு என்னுடைய தேங்க்ஸ் முன்னாடி படம் ஒன்று வந்து தப்பு பண்றதே வாழ்க்கையான அந்த படத்துல மிகப்பெரிய ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க அது அடுத்த படம் ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தோடைய தயாரிப்பாளர் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இதுல கேமராமேனா இருக்கிற நஜிம் மியூசிக் டைரக்டர் கூட சாய் கூட இருக்கிற சப்போர்ட்டாக இருக்கிற எல்லாத்துக்கும் எல்லா நண்பர்களுக்கும் இதன் மூலமா நான் தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி எல்லாரும் போலவும் இந்த படத்தை வந்து துவக்கிருக்காரு சாய் ஆனந்த் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகள் நான் சொல்லிக்கிறேன் ஏன் அப்படின்னா இப்பெல்லாம் வந்து மூவி பாத்தீங்கன்னா பெரிய மூவி மட்டும் தான் நல்லா போயிட்டு இருக்கு சின்ன மூவிலாம் வந்து சரியா ரிலீஸ் ஆகுறது இல்லை நான் நடிச்ச படங்களே பார்த்தீங்கன்னா எங்க ஊர்லயே ரிலீஸ் ஆகுறது இல்லை என்னோட ஊர் வந்து சிதம்பரம் அங்க பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ரெண்டு மூணு படங்கள் நான் நடிச்சிருந்த படங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ரிலீஸ் ஆகாத ஒரு சூழ்நிலை இருக்கு அது இல்லாம எல்லா படங்களும் எல்லா ஊர்லயும் ரிலீஸ் ஆகணுங்கிறத வந்து கரெக்டா அந்த டிஸ்ட்ரிபியூஷன் லைன்ல நல்லபடியா செய்யணும் தேட்டர்ஸ்ல உள்ளவங்களாம் கொஞ்சம் நல்லபடியா பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை தேட்டர்ஸ்ல டிக்கெட் அதிகமா இருக்கு நான் வந்து பப்ளிகிட்ட கேட்கும்போது பாத்தீங்கன்னா டிக்கெட் ரேட் அதிகமாக இருக்குது அது ஒரு விஷயம் அப்புறம் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருளை உள்ளே எடுத்துகிட்டு போக விட மாட்டுறாங்க பெரிய மைனஸாக இருக்குது அது எனக்கு ரொம்ப ஆதங்கமாக இருக்குது சம்மந்தப்பட்டவங்க அதை ஒரு கொஞ்சம் கவனம் செலுத்தி நிறைய பண்ணணும் உணவுப் பொருளை எடுத்துகிட்டு போகணும் அங்கே விற்கிற பொருளாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை உணவுப் பொருளை எடுத்துகிட்டே போக முடியும்னா தேட்டர்லேருந்து ஃபேமிலியாக எப்படி வருவாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல்லேயே படத்தை பார்த்துடுறாங்க இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்ம வந்து தேட்டருக்கு வர்ற மக்களை நம்ம தடுத்தோம் அப்படின்னா படத்தை எப்படி நம்ம ஓட்ட முடியும் ஒரு ஒரு மீடியம் பட்ஜெட்டில் ஒரு நூறு பேருக்கு நூத்தி ஐம்பது இருக்கும் நான் நிறைய படங்கள் பண்ணிருக்கேன் சின்ன படங்கள் பட்ஜெட் படங்கள் எது கேட்டாலும் நான் நான் இருப்பேன் அதோட வழி எனக்கு தெரியும் ஏன்னா இன்னைக்கு பண்றாங்க இந்த படம் எந்த அளவுக்கு அவங்க ரிலீஸ் பண்ண முடியும் இப்ப கூட நீங்க கேட்டீங்க எத்தனை பேட்டர்ல போடுவீங்க கேட்டீங்க அதுவே கேள்விக்குரியா பாத்தீங்களா அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் ஒவ்வொருத்தரும் உட்காந்து அந்த உழைப்பை கொடுத்துட்டு இருக்கோம் அதனால மீடியா நண்பர்கள் நீங்க எல்லாரும் இந்த படத்துக்கு வஞ்சகன் படத்துக்கு முழு சப்போர்ட் பண்ணணும் ரசிகர்களாக நீங்களும் இந்த வஞ்சகன் படத்துக்கு முழு சப்போர்ட் பண்ணி பெரிய ஸ்கிரீன்ல நிறைய தேட்டர்ல எல்லா தேட்டிலும் ஓரளவுக்கான சப்போர்ட் பண்ணு சொல்லி உங்களை எல்லாரும் கேட்டுக்கிறேன் இந்த நேரத்துல எல்லாரையும் நான் வாழ்த்துறேன் நன்றி